எல்லோருக்கும் அடியனின் மாலை நேர வணக்கங்களையும் வாழ்த்துகளையும் அன்போடு இந்த தளத்தின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து நிறைய வீடியோக்கள்லாம் வந்து நான் வந்து பகிர்ந்துக்குவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ அதோட ஆரம்பமாக நான் இன்றைக்கி வந்து இயற்கையை பற்றி, இயற்கை நுண்ணறிவை பற்றி ஒரு வீடியோ நான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட வந்து பகிர்ந்துக்கிறேன். முதற்கண் வந்து நான் என்னை வந்து இன்ட்ரொடக்ஷன் பண்ணிக்கிறேன். என்னுடைய பெயர் வந்து சர்மராஜ். நான் வந்து ஒரு நிறுவனத்தில் வந்து பணிபுரிஞ்சிட்ருக்கிறேன். இப்போது ஒரு 9-10 வருஷமாக வந்து தொடர்ந்து அந்த நிறுவனங்களில் வந்து மிகுந்த ஷெட்யூலில் வேலை பார்த்தனால எனக்கு தொடர்ந்து நிறைய வீடியோக்களை என்னை வந்து பதிவு பண்ணி என்னால் வெளியிட முடியல. இப்போது அந்த நிறுவனமே இதில் இருந்தால் இப்போ வந்து சில வீடியோக்களில் வந்து கொஞ்சம் என்னுடைய ஓய்வு நேரங்களில் என்னுடைய பணியின் தாக்கம், என்னுடைய வலிமையின் போது அதில் வந்து இடையிடையே நான் அந்த வீடியோக்களை வந்து பகிர்ந்துக்கிறேன். இப்போ வந்து இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட நான் வந்து பகிர்ந்துக்கக்கூடிய தகவல் என்னென்னா வந்து இயற்கை நுண்ணறிவு. இயற்கை நுண்ணறிவுனா என்ன அப்படின்னா, இப்போ செயற்கை நுண்ணறிவை பற்றி நிறையா நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம், செயற்கை நுண்ணறிவுனா என்னென்னு. இப்போ அதே டைமில் வந்து இயற்கை நுண்ணறிவுனா என்ன அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து ஒரு இயற்கையை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி எப்பவும் போல் இறைவனுக்கே முதல் வணக்கத்தை நாம் சமர்ப்பிப்போம். தோன்றின் புகழோடு தோன்றக அஃதில்லார் தோன்றலின் தோன்றாமையே நன்று. கம்பராமாயணத்தில் கம்பர் வந்து கம்பர் ராம அவதாரம் அப்படின்னா வந்து அந்த படைத்த எழுதப்பட்ட நூல்களுக்கு வந்து வடமொழியில் வால்மீகி எழுதிய நூலை தழுவி கம்பரோட எழுதின ராம அவதாரம் எழுதியிருப்பார். ஆனால் அது காலப்போக்கில் கால சூழ்நிலையின் காரணமாக ராம மாயணம் ராமாயணம்னு மாறி இருக்கும். அதே மாதிரி வந்து சேக்கிழார் பெரிய புராணம், அதில் வந்து இறைவனே வந்து உலகமெல்லாம் ஓதற்கரியவன் அப்படின்னு அடி எடுத்து கொடுத்துருப்பார் இறைவன். அதே போல் அந்த இறைவனே என்னை என்றென்றும் வழிநடத்துவார் என்று இறைவனே நான் என்னுடைய நன்றியை காணிக்கையாக்கி நான் ஆரம்பிக்கிறேன்.
இப்போ மொரீஷியஸ் நாட்டில் வந்து ஒரு கல்வேரிய மேஷர்ஸ் அப்படின்னு ஒரு மரம் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அந்த மரத்தில் வந்து விளாம்பழம், அப்படி விளாம்பழத்துக்கு ஒத்த அப்படின்னா நம்ம விளாம்பழம்னு நம்ம எல்லாருமே நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ரொம்ப சிறப்பான பழம் நம்ம இந்தியாவில் இருக்குது. அது மாதிரி அந்த நாட்டுடைய விருட்சம் அந்த விளாமரம், விளாம்பழத்தை போன்றிருக்கு. அந்த பழத்தோட பேர் வந்து கல்வேரிய மேசர், மொரிஷியஸ் நாட்டில் வந்து சொல்லியிருக்கேன் இதை பற்றி. இப்போ நாளடைவில் என்ன ஆகுது அப்படின்னா வந்து திடீர்னு அந்த மரங்கள் ஒரு பாரம்பரிய மருத்துவ குணங்கள் உள்ள மரம் கூட வந்து அது அழிஞ்சிட்டே வருது. அந்த மரம் டோடோ அப்படிங்கிற ஒரு பறவை தான் வந்து அந்த மரத்தில் உள்ள அந்த விதைகளை வந்து மண்ணெங்கும் தூவி அந்த மரத்தை வந்து காத்துட்டு வந்திருக்கு. அப்புறம் அந்த பறவை வந்து அழிக்கப்பட்டது. அந்த பறவை வந்து மறைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கல்வேரிய மேஷர் அப்படிங்கிற மரம் வந்து இல்லாமல் போயிடுது. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த கல்வேரிய மேஷர் அப்படிங்கிற இந்த மரம் வந்து மொரிஷியஸ் தவிர வேறு எங்கேயுமே வந்து உலகத்தில் இல்லை, வளரலை. அதே மாதிரி வந்து பசிபிக் பெருங்கடல் இருக்குல்ல, அதில் வந்து ஈஸ்டர் தீவு, அந்த தீவில் வந்து டால்ஃபின்களை வந்து வேட்டையாடுறதுக்காக டோரோ மீரா அப்படிங்கிற ஒரு மரத்தை வெட்டுறாங்க. மரத்தை வெட்டி அதில் படகு செஞ்சு அந்த டால்ஃபினை போய் வேட்டையாடுறாங்க. இப்படி செய்யும்போது என்ன ஆகுதுன்னா, இப்போ ஃபஸ்ட்டு சொன்னது வந்து டோடோ அப்படிங்கிற ஒரு பறவை இனம் அழிஞ்சிடுது. அழிஞ்சிட்டு அந்த பறவை இனம் அழியும்போது என்ன ஆகுதுன்னா, அதை சார்ந்து உள்ள அந்த விளாம்பழத்தை போன்று பாரம்பரிய விருட்சமிக்க அந்த மரமும் அழிஞ்சிருது. அதே போல தான் இந்த டால்ஃபின்களை வேட்டையாடுறதுக்கு டோரோ மீரா அப்படிங்கிற அந்த படகை அவங்க யூஸ் பண்ணுறாங்க. இப்படி யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த மரம் ஃபுல்லாக அழிஞ்சிருது. அந்த மரம் அழியும் போது என்ன ஆகுது, ஃபுல்லாக அழிக்கப்படுது. அந்த இடத்துல வந்து வளங்கள் குன்றிடுது.
வேரோடு அழியுது. அப்போ அந்த சமூகமே வந்து மரங்கள், காடுகள், இயற்கை அழியும் போது அந்த சமூகத்தையே சேர்த்து அவங்க வந்து வேற இருக்கிறாங்க. மரத்தை மட்டும் வேற இருக்கல, அந்த சமூகத்தையே அவங்க வேற இருக்கிறாங்க. இப்போ இந்த வந்து இப்போ என்ன சொல்கிறேன்னா, இந்த இதுக்கு வந்து ரெண்டும் சாட்சி உங்களுக்கு, மொரிஷியஸ் மற்றும் ஈஸ்டர் தீவு, இது ரெண்டும். ஓகே, இப்போ இதே மாதிரி இந்தியாவில் உள்ள மண்ணில் உள்ள மண்ணினோட மகத்துவம், இந்தியாவில் உள்ள மரங்கள், இதுகளும் வந்து நாம் பார்த்திங்கன்னா வந்து அழியும் போது இந்தியாவில் உள்ள உயிரினங்கள் மற்றும் இந்தியாவில் உள்ள ஒரு பாரம்பரிய இன்றைய எல்லாமே அழிக்கப்படுது. இதை வந்து சூழியல் வல்லுநர்கள் மற்றும் சுகாதார ஆய்வாளர்கள் மற்றும் பூவுலக நண்பர்கள்லாம் இதை கண்டிப்பாக கவனத்தில் கொண்டு இதுக்கு வந்து அந்த மாதிரி வந்து மொரிஷியஸ் நாடு ஈஸ்டர் தீவில் பாதிப்புக்குள்ள உள்ளான மாதிரி நம்ம இந்திய தேசம் ஆகாமல் இருக்கிறதுக்கு அவங்க கண்டிப்பாக அவங்க தங்களோட கடமைகளை ஆற்றணும். இப்போ இன்றைக்கி வந்து விஞ்ஞானமும் மருத்துவத்துறையும் எவ்வளோ வளர்ந்துருக்கு. வளர்ந்தாலும் கூட விசித்திரமான நோய்கள் மற்றும் தொற்று கிருமிகள் பயங்கரமாக இது வளர்ந்துருக்கு. இதனால் வந்து பெரிய பெரிய பெரும் பிணிகள்லாம் வந்து வந்து தடுக்க முடியாமல் ரொம்ப நோய்வாய்ப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க மக்கள். இப்போ இன்றைக்கி வளர்ந்துருக்கக்கூடிய மருத்துவத்தின் மூலமாக வந்து நம்ம ஆயுளை ஆனால் அதிகரிக்கிறோம். பட்டு அந்த ஆயுளை நம்ம தக்க வச்சுக்கிறதுக்காக மருந்து மாத்திரைகளை தான் நம்ம உட்கொள்கிறோம். அதை தான் நம்ம இந்த இடத்துல இப்போ பதிவு பண்ணுறோம். இப்போ என்னென்னா வந்து சிறகுகளை விரிக்கக்கூடிய பதின் பருவ குழந்தைகள் கூட சர்க்கரை நோய்களுக்கு ஆளாக்கப்பட்டு அவங்க கூட மருந்து மெடிசின்கள் எடுத்துக்கக்கூடிய நிலை தான் இப்போ. இப்போ என்னென்னா வந்து உணவுப் பொருட்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து உணவுப் பொருட்களில் வந்து செயற்கைத்தனமாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் ஏஐன்னு சொல்கிறோம்னா அது மாதிரி வந்து உணவுப் பொருள் அந்த பாரம்பரியம் இல்லை, எல்லாமே ஃபுல்லாக மாறிடுச்சு. இப்போது நம்ம உண்ணக்கூடிய உணவு, சுவாசிக்கக்கூடிய காற்று, நம்ம அருந்தக்கூடிய தண்ணி, இந்த மூணுமே இதில் என்னென்னா வந்து ஒரு சங்கிலி தொடர், இப்படி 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 சங்கிலி தொடர், இப்படி சங்கிலி தான் இருக்குது, இப்படி சங்கிலி தொடர்புலேயே இருக்குது. இப்போ இதில் என்னென்னா வந்து இப்போ இருக்கக்கூடிய சங்கிலியை வந்து ஒரு சங்கிலியை இப்படி உடைச்சா கூட என்ன ஆகுன்னா, இப்போ அடுக்கி வச்ச அப்படி சீட்டு கட்டுருக்கலாம், அந்த சீட்டு கட்டு மாதிரி அது ஃபுல்லாகவே கீழே விழுந்துருது, சிதறிடுது.
இப்போ ஒரு உண்மை உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன் பாருங்க. நம்ம இப்போ எந்த மருந்து தயாரித்தாலும் 60% அந்த மருந்தில் வந்து இயற்கை பயன்படுத்தி தான் தயாரிக்கிறாங்க. இப்போது அமெரிக்காவில் கூட வந்து மருந்து $147 பில்லியன் வணிக வர்த்தகத்தை கொண்டுள்ளாங்க. அதில் வந்து பார்த்தோன்னா தயாரிக்கக்கூடிய மருந்துகளில் மேக்சிமம் மருந்துகள் வந்து இந்தியாவினுடைய மேற்கு தொடர்ச்சி மலையை சார்ந்து தான் இருக்குது. இப்போ இது மட்டும் கிடையாது. இப்போ இந்த மாதிரி வந்து இப்போ மேற்கு தொடர்ச்சி மலை இந்தியாவின் உள் அமைப்புகள் பாதிக்கப்பட்டது இல்லாமல் தொடர்ந்து கடலோர பகுதிகளிலையும் கடல் அரிப்புகள் ஏற்பட்டு பூமி வெப்பமாகி ஹீட் ஸ்ட்ரோக் அப்படிங்கிறது ஒன்று உண்டாகுது. இந்த ஹீட் ஸ்ட்ரோக் உண்டாகும்போது என்ன ஆகும்? பயங்கரமாக வந்து பூமி பாதிக்கப்படும். இந்த ஹீட் ஸ்ட்ரோக்கு நம்ம உண்டாகும்போது என்ன ஆகுதுன்னா வந்து நம்ம கண் முன்னாடியே வந்து உயிர் சூழல் வந்து உடைபடுது. விசித்திரமான நடைபெறுகின்ற ஒரு முக்கியமாக இதை வந்து நம்ம எல்லோரும் பார்த்துட்டு இருக்கிறோம். அவேர்னஸ் நம்மகிட்ட வேணும் இதெல்லாம். இப்போது வௌவால் அப்படின்னு ஒரு பறவை சொல்லுவாங்கள்ல, இந்த வௌவால் என்னென்னா ஒரு உயிரை அது கொன்று தின்றாலும் அது பகிர்ந்துக்கிறது. ஏன்னா நாம் தாம் சார்ந்துள்ள ஒரு உயிர் வந்து சிதைக்கப்படும் போது அந்த வௌவால் வந்து சாகடிக்கக்கூடிய வௌவால் நாம் சூட்டிய பெயர் வந்து ஐந்தறிவு ஜீவன் அப்படின்னு நம்ம அந்த வௌவாலுக்கு வந்து சூட்டியிருக்கிறோம். சரி, ரொம்ப வளவளவளன்னு பேசணும்னா ஷார்ட்டாக முடிச்சிடுறேன். ஜெர்மன் நாட்டை சேர்ந்த பீட்டர் போல்பென் அப்படிங்கிறவங்க ஒருத்தவங்க வந்து மரங்கள் பேசும் மௌன மொழி அப்படின்னு ஒரு புக் எழுதியிருக்காங்க. அந்த புக்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மரங்கள் வந்து மனிதர்களைப் போலவே வலியும் உணர்ச்சிகளையும் அது பகிர்ந்துக்கிறது. இப்போ நம்ம முதல்ல சொன்ன மாதிரி இருந்து பறவை இனங்கள் ஒரு அழிக்கும்போது ஒரு காட்டில் உள்ள அபூர்வ மரம் அழிக்கப்பட்டது. அது மாதிரி வந்து அந்த இப்போ அழிக்கப்படும் போது மனிதர்களை போன்றவே அந்த மரங்களும் ஒன்றுக்கு ஒன்று அது தன்னுடைய வலி வேதனைகளை வந்து அது பகிர்ந்துக்கிறது அப்படிங்கிறது வந்து அவர் சொல்லியிருக்காங்க. பிதாமகன் ஒருத்தர் சொல்லுவாங்க. யார் அப்படின்னா வந்து நம்ம இந்தியாவில் வந்து ஆட்சி புரிந்த முன்னாள் இந்தியாவுடைய ஆட்சி பகுதியாக இருந்த ஆலன் ஆக்டேவியன் ஹெலன் அப்படிங்கிறவர் வந்து பிதாமகன், பறவைகளின் பிதாமகன். மூதுரையிலே ஔவையார் காண மயிலும் ஜான் கீட்ஸ் கவிதையில் வந்து நைட்டிங்கேலுடைய வானம்பாடி அப்படின்னும், இதெல்லாம் எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா வந்து சிட்டுக்குருவி, மண்புழு, தாத்தா பூச்செடி, மின்மினி, பொன்வண்டு, தேவாங்கு, வல்லூறு, தட்டான் என ஆயிரக்கணக்கான உயிர்கள் வந்து சமகாலத்தில் வந்து நம்மை விட்டு மறைஞ்சு கொண்டிருக்குது அப்படிங்கிறத நான் அந்த இடத்துல பதிவு செய்கிறேன். பல்லுயிரின் சங்கிலி அறுபட்டு நிலமும் நீர்நிலைகளும் பாதிக்கப்பட்டு மாசடைந்து செல்லு. நீர்நிலைகள் மாசடைப்பது மட்டுமல்லாமல் அந்த நிலமும் மாசடைகிறது. நீர்நிலைகளில் உள்ள ஆக்சிஜன்கள் ஃபுல்லாக அது வந்து அழிக்கப்படுது. ஏன்னா அந்த ஆக்சிஜன் நீர்நிலைகளை சுற்றி செடி கொடிகள் பாசிகள் படர்ந்திருந்து பாசிகள் உள்ள அமீபா அது வந்து என் சப்டின் அப்படிங்கிற வந்து ஒரு தொற்றை உண்டாக்குறது. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கொடுமை. எல்லாத்துக்கும் மேலே வந்து ஒரு கதை சொல்கிறேன். ஸ்வீடன் பெண் எழுத்தாளர் வந்து ஷெம்மா லாகர் லவ், ஷெம்மா லாகர் லவ் அவங்க வந்து ஒரு தேவ மலர் அப்படின்னு வந்து ஒரு எழுதியிருப்பாங்க ஒரு கதை. தேவமலர் கதையை வந்து நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கலாம். அப்படின்னா என்னென்னா வந்து ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்மஸை ஒட்டி டிசம்பர் 25க்கு அப்புறம் வந்து ஒரு அருமையான ஒரு ரம்யமான, அது எப்படி நம்ம சொல்ல முடியாது, ஒரு தேவலோக தேவ மலர் அப்படின்னா தேவலோகம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து அந்த பூக்கள் பூத்து நறுமணம் வீசி அந்த இடமே ஒரு ரம்யமான ஒரு சூழ்நிலை, ரொம்ப அதை சொல்ல முடியாத வார்த்தைகள். அப்படி இருக்கும்போது அந்த தோட்டத்தில் போய் ஒரு பூவை, அந்த பூவை அப்படியே பறிக்கும்போது அது ஃபுல்லாகவே வந்து இருளாயிருது. இதுதான் தேவமலர். சரி வியூவர்ஸ், என்னுடைய விஷயங்களை நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். தொடர்ந்து நான் வந்து ஒரு ஃபவுண்டேஷன் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். அந்த ஃபவுண்டேஷனை வந்து விரைவில் வந்து நான் உங்கள் முன்னாடி அறிவிப்பேன். அது எல்லாம் வந்து நம்ம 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 மக்கள், நம்ம நாடு, நம்ம தேசத்துக்காக தான் நான் ஆரம்பித்தது. வணக்கம்.